Hi, welcome to Rithu's Kitchen. இன்றைக்கி நம்ம ரித்தூஸ் கிச்சனில் இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷன் கத்திரிக்காய் கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. குறைவான பொருட்களே நம்ம சூப்பராக இதை செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவு துவரம் பருப்பு எடுத்து கழுவி குக்கரில் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து நான் ஒரு நாலு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு சிறுபருப்பு வேணும்னாலும் இது கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல் அளவு நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு மூணு பெரிய வெங்காயம் நான் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேங்க. கூட வந்து ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். பருப்பு பார்த்திங்கன்னா நான் நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது அஞ்சு பேர்லேருந்து ஆறு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாங்க. இப்போ இந்த டைம் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். எந்த கத்திரிக்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வந்து குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரம் வெந்து நல்லா குழஞ்சி வரும். கத்திரிக்காய் வந்து நான் ஒரு அரை கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட வந்து நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும், சீரகம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க, நம்மளுக்கு சட்டுன்னு ரெடி ஆகிடும். சட்னி என்ன செய்கிறதுன்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாலு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு தனியாக நம்ம காரம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது, அதனால் மிளகா சேர்த்தாச்சு. இப்போ வந்து குக்கர் விசில் விட்டுறலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக நாலு விசில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா நம்மளுக்கு குழஞ்சி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு விசில் வந்து நம்ம மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நல்லா இது மாதிரி கரண்டி வச்சு அப்படியே வந்து கிளறி விட்டுக்கலாம். இதுலேயே அப்படியே வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நம்ம சட்டிலெல்லாம் போட்டு கடைய வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம கரண்டி வச்சு இதே மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று குழஞ்சி வரணும். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து நம்மளுக்கு குழஞ்சி வரணும். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அந்த தாளிப்பு சேர்க்கும்போது சாம்பார் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நான் கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்க்கல, ஆல்ரெடி வேக வைக்கும்போது சேர்த்தனால நான் இப்போ சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா வந்து நான் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா கலர் மாதிரி வரணும், அந்தளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி லாஸ்ட்டாக தாளித்து கொட்டும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. நல்லா வெங்காயம் கலர் மாதிரி வரட்டும்.
இந்த சாம்பார் பொங்கலுக்கு கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டைம் நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம கத்திரிக்காய் கடையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இதில் நான் புளிப்புக்கு எதுவும் சேர்க்கலைங்க. நான் தக்காளி சேர்த்ததோடு விட்டுட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு சுவை வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக புளி கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சது இது கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் தண்ணி சேர்க்கலைங்க. இது கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தண்ணி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா இப்போ கொஞ்சம் ஒரு கொதி கொதிக்குது. ஆல்ரெடி வெந்தது தான், ரொம்ப கொதிக்க வேணாம். கடைசியாக கொத்தமல்லி தூவிடுங்க. தூவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் இது கொதிச்சதுன்னா போதும், ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, ஏன்னா எல்லாமே ஆல்ரெடி நல்லா வெந்துருச்சு. இந்த ரெசிபி வந்து நீங்கள் இருபதே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப சுலபமாக இருக்கும். பொருளுங்களுமே நம்ம சொன்ன மாதிரி அதிகமாக தேவைப்படாது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து மூடி வச்சுட்டு அப்புறம் சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான கத்திரிக்காய் கடையல் நம்மளுக்கு தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.